வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பயங்கர அதிரடியில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மேற்கொண்டு உயர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி நான்கு ரூபாய் பத்து பைசாவும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து நூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. கடந்த ஒன்றரை நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா மூன்றாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் வெள்ளியோட விலை காணப்படுற விலை. இந்த ஏற்றத்திற்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக உயர்ந்ததுதான். இருந்தாலும் இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த வாரத்திலையும் தங்கத்தோட விலையில அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாவாக காணப்படுற விலை. சவரன் விலையை பொறுத்தவரை ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்து இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்திலையும், இதே வேலை அரை பவுனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரத்து நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒன்றரை நாட்கள் என்ன இருக்குன்னா சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இதுவும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கதா வாய்ப்புகள் இருக்குது. சவரன் விலையை பொறுத்தவரை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து நான்காயிரத்தி ஐநூறு அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கவே இல்லை. நீங்கள் நம்ம சேனலில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்று ரூபாயாகும். சவரன் விலை தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ரூபாவும், அரை பவுனோட விலை நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்காக காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் தொடர்ந்து சரிநாசப்பட்டினம். வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. சவரனுக்கு கடந்த ஒன்றரை நாட்களில் மட்டும் ஆயிரத்தி அறுநூத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியில் காணப்படவில்லை. இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதும், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் மூன்றாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு.